சட்டமன்ற தேர்தலில் மதசார்பற்ற கூட்டணிக்கு தலைமையேற்கும் கட்சிக்கு துணை நிற்போம் என SDPI தேசிய துணைத் தலைவர் தெஹ்லான் பாகவி தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், SDPI கட்சி எந்த மதத்திற்கும் எதிரான கட்சி அல்ல என்று கூறினார். மேலும் இந்து இஸ்லாமியர்களின் ஒற்றுமையை பாஜக குலைக்க முயற்சிக்கிறது. வரும் சட்டமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல் களம், அதில் அதிமுக மீது சவாரி செய்து தமிழகத்தில் பிரதிநிதித்துவம் பெற்றுவிடலாம் என்று பாஜக எண்ணுவதாகவும், பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தமிழகத்தில் வெற்றி பெறக்கூடாது என கூறினார். வரும் சட்டமன்ற தேர்தலில் மதசார்பற்ற அணியை தலைமையேற்கக்கூடியவர்களுக்கு துணை நிற்போம் என்று கூறிய அவர், பெட்ரோல் டீசல் விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கிறது, மக்களை வஞ்சிக்கிற போக்கை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். விலைவாசி உயர்வு கட்டுக்குள் இல்லை என்றும் ஓட்டு போட்ட மக்கள் மீது துல்லிய தாக்குதலை மோடி அரசு மேற்கொண்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து முதலமைச்சர் பழனிசாமி மற்றும் அதிமுக அமைச்சர்கள் கூட்டணி வேறு கொள்கை வேறு என கூறியது குறித்து கேட்டபோது, NIA விவகாரத்தில் பாஜகவை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்ற அதிமுக தயாரா என கேள்வி எழுப்பினார். கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஒரு சில பகுதி மக்கள் மட்டுமே பயனடைகிறார்கள் என்றும், கோவையில் பெரும்பாலான இடங்களில் அடிப்படை வசதிகள் கூட சரியான நிலையில் இல்லை என்றும் தெரிவித்தார்.
Social Democratic Party of India SDPI கட்சியை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட மதம், ஒரு குறிப்பிட்ட சாரார் என்பதை தாண்டி இந்த நாட்டினுடைய நலன், இந்த நாட்டினுடைய முன்னேற்றம், இந்த நாட்டு மக்களுடைய ஒற்றுமை, இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அக்கறை, இதோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அரசியல் பேரியக்கம் தான் SDPI கட்சி. SDPI கட்சி துவங்கப்பட்டு 11 ஆண்டு காலகட்டத்தில் எந்த சமுதாயமெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ எல்லா சமுதாய மக்களுக்காக வேண்டியும் SDPI கட்சி குரல் கொடுத்திருக்கிறது. SDPI கட்சியினுடைய தலைவர்கள் எந்த குறிப்பிட்ட மதத்திற்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்களை எப்போதுமே நாங்கள் பேசுறதில்லை. SDPI கட்சி எந்த மதத்திற்கும் எதிரான கட்சியும் அல்ல, எந்த சமூகத்திற்கு எதிரான கட்சியும் அல்ல. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா RSSஐ நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அது கூட ஒரு சமூகத்தின் மீதான வெறுப்பு அதற்கு காரணம் அல்ல. மாறாக இந்த நாட்டில் அண்ணன் தம்பிகளாக வாழ்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் சகோதர வாஞ்சையோடு வாழ வேண்டும். அதற்கு தடையாக இருக்கிற பாரதிய ஜனதா, அந்த ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கிற RSS. எனவே அந்த இரண்டு அமைப்புகளையும் அரசியல் கட்சிகளையும் நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், எதிர்க்கிறோம் என்பதை தாண்டி குறிப்பிட்ட எந்த சாராருக்கும் எதிராக SDPI கட்சி எப்போதுமே செயல்படுவதில்லை. அந்த வகையில் கடந்த காலங்களில் சட்டமன்ற தேர்தலில், பாராளுமன்ற தேர்தல்களில் SDPI கட்சி களம் கண்டிருக்கிறது, போட்டியிட்டிருக்கிறது.
அனைத்து எஸ்டிபிஐ கட்சி இதற்கு முன்பு பெற்ற வாக்குகள் வெறும் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் மாத்திரமல்ல, எல்லா சமுதாய மக்களும் எஸ்டிபிஐ கட்சிக்காக வாக்களித்திருக்கிறார்கள். வருகிற சட்டமன்ற தேர்தலில் கடந்த காலங்களில் எஸ்டிபிஐ கட்சி தனித்து போட்டியிட்டு இருந்தாலும் நடைபெறவிருக்கிற சட்டமன்ற தேர்தலை ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் களமாக நாங்கள் பார்க்கிறோம். என்றால் தமிழ்நாட்டில் அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கவிருக்கிறது. எப்படியாவது அதிமுக மீது சவாரி செய்து தமிழ்நாட்டில் ஒரு பிரதிநிதித்துவத்தை பெற்றுவிடலாம் என்று பாரதிய ஜனதா கனவு காணுகிறது. எனவே இதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கும் இருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம். அந்த பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு மட்டுமில்லை, மதசார்பற்ற சக்திகள்னு சொல்கிற எல்லா கட்சிகளுக்கும் இருக்கணும். அது திமுகவுக்கும் இருக்கணும், கம்யூனிஸ்டுகளுக்கும் இருக்கணும், எல்லாருக்குமே இருக்கணும் அந்த பொறுப்பு. எஸ்டிபிஐ கட்சிக்கு மட்டும் அந்த பொறுப்பு இருக்கிறது என்று நாம் எடுத்துவிடக்கூடாது. அந்த வகையில் எஸ்டிபிஐ கட்சி மதசார்பற்ற சக்தியை, மதசார்பற்ற அணியை வலிமைப்படுத்த வேண்டும் என்கிற அக்கறையோடு நாங்கள்